நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது தித்வா புயலானது இலங்கையில் உருவாகிவிட்டதாக வானிலை ஆய்வு மையத்திடமிருந்தும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் அறிக்கையின் வாயிலாக வெளியாகிவிட்டது. அது மட்டுமல்லாது அது தொடர்ச்சியாக வட வடமேற்கு திசையில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதனால தான் திருகோணமலை, முல்லைத்தீவு இந்த மாதிரியான இடங்களிலெல்லாம் நாம் கனத்த மழை பொழிவை எதிர்பார்த்திருந்தோம். இன்றைய தேதிக்கு தற்சமயம் அந்த பகுதிகளில் கனத்த மழை பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புறேன். தொடர் கனமழையாக அது இருந்திருக்க கூடும். இப்பொழுது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அந்த சுழற்சியானது வட வடமேற்கு திசையில மேலும் பயணிக்கும் பொழுது யாழ்ப்பாணம் சுற்று வட்டார பகுதிகளுக்கு கன்வர்ஜென்ஸ் ஷிஃப்ட் ஆகும். அந்த சுழற்சியை பொறுத்த வரைக்கும் வெர்டிக்கல் விண்ட் ஷேர் ரொம்ப குறைவா இருக்கிறது. அதற்கு ஒரு சாதகமான நிலையாக இருக்கிறது. அந்த சுழற்சி ஒரு புயல் என்கிற படிநிலையிலேயே நிலப்பகுதிகளில் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. என்னதான் அதனுடைய மையப்பகுதி நிலத்துல இருந்தாலும் அது தீவிரம் குறையாம நகர்ந்து வருகிறது. அதனால யாழ்ப்பாணத்துல அடுத்த சில மணி நேரங்களில் மழை தீவிரமடைய தொடங்கி அது கனத்த மழையாக பதிவாக கூடும். டெல்டாவினுடைய தெற்கு பகுதிகளில் மழை இன்று இரவு அல்லது நள்ளிரவு அல்லது அதிகாலை நேரத்துல, நாளை அதிகாலை நேரத்துல தொடங்கிவிடும். கொஞ்சம் கொஞ்சமா பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரெயின்ஃபால் இன்டென்சிட்டி இன்க்ரீஸ் ஆகி கொண்டே போகும். முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா மழை பதிவாக தொடங்கும். அதன் பிறகு அந்த மழையினுடைய தீவிரத்தன்மை அதிகரிக்க தொடங்கும். சுழற்சி யாழ்ப்பாணம் முல்லைத்தீவு இடையே இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளை கடந்து அதன் பிறகு வங்கக்கடல் பகுதிகளை அடைய இருக்கிறது. குறிப்பாக டெல்டாவிற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதிகளை அந்த நேரத்துல தான் மழை டெல்டாவில் பயங்கரமா தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். அடர்ந்த மழை மேகங்கள் கொண்ட பகுதியை அது கடலோர பகுதிகளில் குவிக்கும் பொழுது நிச்சயமாக அந்த மழை பொழிவு தொடர்ச்சியாகவும் கனத்த மழையாகவும் இருக்குங்கிறதுல மாற்று கருத்துக்கள் கிடையாது. அதுல டெல்டா பகுதிகள் ஒரு முக்கியமான இடத்தை பெறும். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா 29ஆம் தேதிகளின் வாக்குல நம்ம கனமழை பொழிவு எதிர்பார்க்கலாம். இப்ப நாளை 28ஆம் தேதி அன்றே மழையானது பதிவாக தொடங்கிடும். காரைக்கால், நாகப்பட்டினம், அதே போல மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகும். அதன் பிறகு அதற்கு அடுத்த நாள்ல, அதாவது 28ஆம் தேதி மாலை, இரவு அல்லது 29ஆம் தேதி வாக்குல அந்த மழை தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. சுழற்சியானது டெல்டாவை ஒட்டிய கடலோர பகுதிகளுக்கு நெருக்கத்திலேயே நகர்ந்து செல்ல இருக்கிறது. அதாவது அதனுடைய மையப்பகுதியே நெருக்கத்துல நகர்ந்து செல்ல போகுது. அப்ப அதனுடைய வெளிப்புற பகுதியானது டெல்டாவில தான் இருக்கும். அதனால மழையானது நிச்சயமாக நல்ல மழையாக பதிவாக போகிறது, வலுவான மழையாக பதிவாக போகிறது. சில இடங்கள்ல கனத்த மழையாகவும் பதிவாக போகிறது. அதுல மாற்று கருத்துக்களே கிடையாது. சிம்பிளா சொல்லணும்னாக்கா 28, 29ஆம் தேதிகளில் டெல்டாவில் நம்ம கனமழை பொழிவை எதிர்பார்க்கிறோம். குறிப்பா 29ஆம் தேதி என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த சுழற்சியினுடைய நகர்வுகளை அடிப்படையாக கொண்டு நாம் பார்க்கும்பொழுது திருவாரூர் மாவட்டத்திலும் கனத்த மழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். அரியலூர் மாவட்டத்திலும் சில இடங்களில் கனமழை பதிவாகும். கடலூர் மாவட்ட தெற்கு பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது.
அதன் பின்னர் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு புதுச்சேரி, கடலூர் மாவட்டத்திலும் வலுவான மழை பதிவாகக்கூடும். ஏன்னா சுழற்சி அவ்வாறாகவே வடக்கு நோக்கி முன்னேறி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமல்லாது அது வடகடலோர மாவட்டங்களில் நிலை கொண்டிருந்தாலே போதுமானது. காற்றை கொண்டு வந்து குவித்து சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கும் 29 மற்றும் 30ஆம் தேதிகளில் மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுழற்சியினால மழை வந்து தமிழகத்திற்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அதுவும் வடகடலோர மாவட்டங்களுக்கு மழையானது கிடைக்கப் போகிறது. பாருங்க, குமரிக்கடல் பகுதிகளில் வீக்காக இருந்த ஒரு சுழற்சி அது அப்படியே ஒன்றும் இல்லாமல் போயிடும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு சுழற்சி அது வந்து தென் தமிழகத்திற்கு அந்த மாதிரியான ஒரு மழைப்பொழிவை கொடுத்து, இலங்கையில் இந்த மாதிரியான கனத்த மழைப்பொழிவை கொடுத்து, டெல்டாவில் ஏற்கனவே இது மழைப்பொழிவை கொடுத்திருந்தது, இப்போ மறுபடியும் வந்து ஒரு சுற்று மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. வடகடலோர மாவட்டங்களுக்கு தான் இந்த சுழற்சியால் பெரிய அளவுக்கான மழை இதுவரையில கிடைக்கல. இப்போ இந்த சுழற்சி நகரும் பொழுது, அதாவது டெல்டாவை ஒட்டிய கடலோர பகுதிகளில் அப்படியே அது வடக்கு நோக்கி முன்னேறும் பொழுது வடகடலோர மாவட்டங்களான புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகள், சென்னை மாவட்டம் என பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகும். காஞ்சிபுரம் மாதிரியான மாவட்டங்களும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் மழை பொழிவு பெறும். வேலூர், ராணிப்பேட்டை மாதிரியான மாவட்டங்கள், திருவண்ணாமலை மாவட்டத்தில் கூட மழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. சுழற்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதுச்சேரிக்கு தெற்குலேயே லேண்ட்ஃபால் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி இப்பொழுது வெதர் மாதிரிகள் வந்து அதிகமாக காட்ட தொடங்கி இருக்கிறது. அது என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா சுழற்சி வந்து இலங்கையில தான் இருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமாக வடமேற்கு திசையில நகர்ந்து வந்து கொண்டு இருக்கிறது. இப்போ கன்வர்ஜென்ஸ் ஷிஃப்ட் ஆகும் போது, அதாவது யாழ்ப்பாணத்திற்கு கன்வர்ஜென்ஸ் ஷிஃப்ட் ஆகும் போது அடுத்த சில மணி நேரங்களில் நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கும் கன்வர்ஜென்ஸ் வந்து ஷிஃப்ட் ஆகும். ஸோ அதனால பாம்பன், மண்டபம், ராமேஸ்வரம் சுற்று வட்டார பகுதிகளில் சில இடங்களில் கனத்த மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எதிர்பார்க்கிறேன். ராமநாதபுரம் சுற்று வட்டார பகுதிகளில் கூட மழைக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகள், அதே போல புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகள், தஞ்சை மாவட்ட தெற்கு பகுதிகள் என பல இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கும்பகோணம் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புலாம் வந்து இருக்கு. ஸோ அதனால நீங்கள் எச்சரிக்கையோடு இருங்க. அவ்வளவுதான் அந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்க. அண்ட் தொடர்ந்து நீங்கள் நம்முடைய காணொலிகளையும் நம்முடைய எழுத்துப்பூர்வமான பதிவுகளையும் நீங்கள் ஃபாலோ செய்து கொண்டு தான் இருக்கணும் அடுத்த சில நாட்களுக்கு. அதுவும் ரொம்ப அவசியம். ஏன்னா சுழற்சியினுடைய நகர்வை நம்ம அப்பப்போ அதில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். அதை தெரிஞ்சு வைத்து கொண்டிருந்தீங்கன்னா தான் அப்பப்போ அதில் என்னென்ன மாற்றங்கள் நிகழுது அப்படிங்கிறத உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அதை உள்வாங்கிக்கிட்டீங்கன்னா தான் என்ன நடக்குது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் உங்களால் தெள்ள தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். ஸோ அதனால் மறக்காமல் நம்முடைய யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக்கொண்டு தொடர்ச்சியாக நம்மளை பின்பற்றிக் கொள்ளுங்க. வானிலை தொடர்பான மேலும் பல பல அவசியமான முக்கியமான தேவையான தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.